Hi, this is Value Update YouTube channel. நம்ம வந்து நம்மளுடைய Value Updates யூடியூப் சேனலை வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை டீச் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து ஒரு பதிவு போடுறோம் அப்படின்னா அந்த பதிவை ஆரம்பத்திலேருந்து முடிவு வரைக்கும் பாருங்கள். அப்போந்தான் வந்து உங்களுக்கு அந்த சட்டத்தோட வடிவமும் அதோட புரிதலும் வந்து இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க, பாதியாக பார்க்காதீங்க. உங்களுக்கு அந்த புரிதல் வந்து கிடைக்கிறாது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, MEMORANDUM OF UNDERSTANDING அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்டேஷனை பற்றி பார்க்க போகிறோம். அதை வந்து ஷார்ட் ஃபார்மில் எம்ஓயு அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புரிந்துணர்வு ஒப்பந்தம் வரையறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம் வரையறை, உள்ளடக்கம், நன்மைகள், தீமைகள் அப்படின்னுங்கிற இதை வந்து நம்ம என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். புரிந்துணர்வு ஒப்பந்தம் எம்ஓயு என்றால் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது ஒரு முறையான ஆவணத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தரப்பினருக்கு இடையிலான ஒப்பந்தமாகும். இது கையொப்பமிட்டவர்களின் நோக்கம் மற்றும் ஒப்பந்தத்தில் உள்ள மொழியை பொறுத்து சட்டப்பூர்வமாக பிணைக்கப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் ஒரு ஒப்பந்தத்துடன் முன்னோக்கி செல்வதற்கான பார்ட்டிகளின் விருப்பத்தை சமிக்கைகளை செய்கிறது இந்த MEMORANDUM OF UNDERSTANDING, அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம். பேச்சுவார்த்தைகளின் நோக்கத்தையும் வரையறுக்க வரையறுப்பதால் பேச்சுவார்த்தைக்கான தொடக்க புள்ளியாக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை காணலாம். இத்தகைய குறிப்புகள் பெரும்பாலும் சர்வதேச ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளில் காணப்படுகின்றன. ஆனால் இணைப்பு பேச்சுக்கள் போன்ற உயர் பங்கு வணிக நடவடிக்கைகளிலும் பயன்படுத்த பட்டு இருக்கிறது. முக்கிய எடுக்கப்பட்டவை முக்கியமான சரத்துக்கள் உள்ளவை. இது புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தரப்பினர் எட்டிய ஒப்பந்தத்தின் பரந்த வரையறைகளை விவரிக்கும் ஆவணமாகும். புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பேச்சுவார்த்தையின் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினரின் பரஸ்பரம் ஏற்றுக்கொள்ளப்பட எதிர்பார்ப்புகளை தெரிவிக்கின்றன. சட்டப்பூர்வமாக பிணைக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் ஒரு பிணைப்பு ஒப்பந்தம் உடன உடனடியானது என்பது எம்ஓயு சமிக்கை செய்கிறது. புரிந்துணர்வு ஒப்பந்தம் பெரும்பாலும் சர்வதேச உறவுகளில் காணப்படுகின்றது. புரிந்துணர்வு ஒப்பந்தம் எம்ஓயு MEMORANDUM OF UNDERSTANDING எவ்வாறு செயல்படுகிறது? MEMORANDUM OF UNDERSTANDING என்பது தொடர் தொடர்வதற்கான ஒப்பந்தத்தின் வெளிப்பா வெளிப்பாடாகும். கட்சிகள், அதாவது பார்ட்டிகள், புரிந்துணர்வை ஏற்படுத்தி முன்னேறி வருகின்றன என்பதையே இது குறிக்கிறது. இது எப்போதும் சட்டப்பூர்வமான பிணைக்கப்படவில்லை என்றாலும், இது ஒரு ஒப்பந்தம் உடனடி என்று ஒரு தீவிர அறிவிப்பு. இது சம்பந்தமாக அமெரிக்க சட்டத்தின் கீழ் ஒரு எம்ஓயு என்பது ஒரு நோக்கத்திற்கான கடிதம் போன்றது. உண்மையில் விவாதிக்கக்கூடிய ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் ஒரு கடிதம் ஆகியவை ஒரே மாதிரியான ஆவணங்கள். அனைவரும் பரஸ்பர நன்மை பயக்கும் குறிக்கோள் மற்றும் அதை முழுமையாக பார்க்க விரும்புவது குறித்த ஒப்பந்தத்தை தெரிவிக்கின்றன. குறிப்பு, இது முக்கியமான குறிப்புகள் என்னவென்று நாம் பார்த்தால், ஒரு புனு புரிந்துணர்வு ஒப்பந்தம் சட்டப்பூர்வமான பிணைக்கப்பட வேண்டிய அவசியமில்லை என்றாலும், தங்கள் ஒப்பந்தத்தின் பரந்த கருத்துக்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளை விளக்கி ஒரு ஒப்பந்தத்தின் கையெழுத்திட தயாராக இருப்பதற்கு இது அனுமதிக்கிறது. எதிர்காலத்தில் சட்டப்பூர்வ ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவது சுமூகமாக நிறைவேறுவதற்கு ஒவ்வொரு தரப்பினரும் ஒரு ஒப்பந்தத்திலிருந்து எதை பெற விரும்புகிறார்கள் என்பதை தெளிவான சொற்களில் தொடர்பு கொள்வது அவசியம். புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் சம்பந்தப்பட்ட மக்கள், நிறுவனங்கள் அல்ல அரசாங்கங்களின் பரஸ்பரம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எதிர்பார்ப்புகளை தெரிவிக்கின்றன. அவை பெரும்பாலும் சர்வதேச உறவுகளில் பயன்படுத்தப்படுகின்றன, ஏனெனில் ஒப்பந்தங்களை போலல்லாமல் அவை ஒப்பீட்டளவில் விரைவாகவும் ரகசியமாகவும் தயாரிக்கப்படலாம். அவை பல அமெரிக்க மற்றும் மாநில அரசு நிறுவனங்களும் பயன்படுத்துகின்றன, குறிப்பாக பெரிய ஒப்பந்தங்கள் திட்ட திட்டமிடல் நிலைகளில் இருக்கும் போது. புரிந்து கொள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் உள்ளடக்கம் என்பது என்ன என்றால், ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் குறிப்பிட்ட புரிதல் புள்ளிகளை தெளிவாக கோடிட்டு காட்டுகிறது. இது பார்ட்டிகளின் பெயரை குறிப்பிடுகிறது, அவர்கள் ஒப்புக்கொள்ளும் திட்டத்தை விவரிக்கிறது, அதன் நோக்கத்தை வரையறுக்கிறது மற்றும் ஒவ்வொரு பார்ட்டிகளின் பாத்திரங்களையும் பொறுப்புகளையும் விவாதிக்கிறது. எப்பொழுதும் சட்டப்பூர்வமாக அமலாக்கப்படாவிட்டாலும், ஒரு பயனுள்ள ஆவணத்தை பேச்சுவார்த்தை மற்றும் வர வரைவதில் ஈடுபட்டுள்ள நேரம் மற்றும் முயற்சியின் காரணமாக ஒரு MEMORANDUM OF UNDERSTANDING M O U ஒரு குறிப்பிடத்தக்க படியாகும். ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை உருவாக்க பங்கேற்கும் கட்சிகள் பரஸ்பர புரிதலை அடைய வேண்டும். செயல்பாட்டில் ஒவ்வொரு பக்கமும் முன்னோக்கிச் செல்வதற்கு முன் மற்றவர்களுக்கு மிகவும் முக்கியமானது என்ன என்பதை கற்றுக்கொள்கிறது. Important of the M O U. ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட மக்கள், நிறுவனங்கள் அல்லது அரசாங்கங்களின் பரஸ்பரம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எதிர்பார்ப்புகளை தெரிவிக்கிறது. ஒவ்வொரு தரப்பினரும் அதன் சொந்த சிறந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை திறம்பட உருவாக்குவதன் மூலம் இந்த செயல்முறை பெரும்பாலும் தொடங்குகிறது. அது அதன் அலட்சியமான அல்லது விருப்பமான முடிவைக் கருதுகிறது. அது மற்ற தரப்பினருக்கு என்ன வழங்க வேண்டும் என்று அது நம்புகிறது மற்றும் அதன் தரப்பில் எந்த புள்ளிகள் பேச்சுவார்த்தைகளுக்கு இடமில்லாமல் இருக்கலாம். இது ஒவ்வொரு பார்ட்டிக்கும் பேச்சுவார்த்தைகளையும் ஆரம்ப நிலையாகும். புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் நன்மைகள் மற்றும் தீமைகள் எவை? புரிந்துணர்வு ஒப்பந்தம் அனைத்து தரப்பினரும் தங்கள் குறிக்கோள்கள் மற்றும் இலக்குகள் அனைத்தையும் தெளிவாக கூற அனுமதிக்கிறது. இது குறைவான நிச்சயமற்ற தன்மையை உருவாக்குகிறது மற்றும் எதிர்காலத்தில் எதிர்பாராத சச்சரவுகள் ஏற்படுவதை தடுக்கிறது. மேலும் ஒவ்வொரு தரப்பினரும் மற்றவரிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதை தெளிவாக தெரிவிப்பதன் மூலம் எதிர்காலத்தில் இரு தரப்பினரும் வரைய விரும்பும் அல்லது விரும்பாத எந்த ஒரு ஒப்பந்தத்திற்கும் ஒரு M O U memorandum of understanding ஒரு வரைபடத்தை வழங்குகிறது. புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மிகப்பெரிய குறைபாடு, உங்கள் பார்வையைப் பொறுத்து, அது சட்டபூர்வமான பிணை பிணைக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில சந்தர்ப்பங்களில் இது ஒரு நன்மையாக இருக்கலாம் என்றாலும், புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் அவர்கள் சொல்வதை எந்த தரப்பினரும் செய்ய வேண்டியதில்லை என்பதால் அவர்கள் வேறுமாறு விலகிச் செல்லலாம் அல்லது தங்கள் எதிர்பார்ப்புகளை மாற்றலாம். நிச்சயமாக, இவை அனைத்தும் MEMORANDUM OF UNDERSTANDING M O U இன் நோக்கம் மற்றும் சட்ட மொழிகளை பொறுத்தது. புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை உருவாக்குவதற்கு கணிசமான நேரத்தையும் திட்டமிடலையும் எடுக்கலாம் மற்றும் ஒரு தரப்பினர் அதன் தேவைகளை முழுமையாக மாற்றினால் எம்ஓயு உருவாக்குவது பெரும் வளங்களை வீணடிக்கும். ஒரு எம்ஓயு சட்டப்பூர்வமாக பிணைக்கப்படுகிறதா? புரிந்துணர்வு ஒப்பந்தம் MEMORANDUM OF UNDERSTANDING M O U என்பது ஒரு சட்டப்பூர்வ ஆவணமாகும், ஆனால் அது சட்டப்பூர்வமாக பிணைக்கப்பட வேண்டிய அவசியமில்லை. இருப்பினும், இது வழக்கமாக ஒரு ஒப்பந்தம் உடனடியாக இருப்ப இருப்பதை நோக்கமும் மொழியும் அது உண்மையில் பிணைக்கப்பட்டதா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறது. ஒரு எம்ஓயு மற்றும் எம்ஓஏ, MEMORANDUM OF UNDERSTANDING மற்றும் MEMORANDUM OF article. M O A என்று கூறினால் MEMORANDUM OF article என்று அர்த்தம். ஒரு எம்ஓயு மற்றும் எம்ஓஏ இடையே உள்ள வேறுபாடு என்ன? புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது பரஸ்பர புரிதல், இலக்குகள் மற்றும் பார்ட்டிகளின் பகிரப்பட்ட திட்டங்கள் பற்றிய பரந்த கருத்துக்களை விவரிக்கும் ஆவணமாகும். இதற்கு நேர்மாறாக எம்ஓஏ MEMORANDUM OF article ஒப்பந்த குறிப்பு என்பது ஒவ்வொரு தரப்பினரின் குறிப்பிட்ட பொறுப்புகள் மற்றும் அவர்களின் இலக்குகளை நிறைவேற்றுவதற்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் ஆகியவற்றை விரிவாக விவரிக்கும் ஆவணமாகும். நீங்கள் எப்படி ஒரு எம்ஓயு எழுதுகிறீர்கள் என்று நாம் கவனித்தால், வழக்கமாக ஒரு வழக்கறிஞர்கள் மூலம் ஒரு எம்ஓயு வரையறை செய்யப்பட வேண்டும். ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பின்வருவனவற்றை தெளிவாக குறிப்பிட வேண்டும். என்ன தரப்பினர் ஈடுபட்டுள்ளனர், ஒப்பந்தத்தின் சூழல், ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரும் முன்மொழியப்பட்ட தேதி, தொடர்புடைய அனைத்து தரப்பினரின் தொடர்பு விவரங்கள், ஒப்பந்தத்தின் ஒப்பந்த ஒப்பந்தத்தின் பரந்த நோக்கம் மற்றும் ஒவ்வொரு தரப்பினரும் என்ன அடைவதை நம்புகிறார்கள் என்பதை தெளிவாக கூற வேண்டும். அத்துடன் தேவையான அனைத்து கையொப்பங்களையும் இட விட உள்ளிட வேண்டும். புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏன் முக்கியமானது? ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் முக்கியமானது ஏனென்றால் ஒவ்வொரு தரப்பினரும் தங்கள் நோக்கங்களையும் அவர்கள் ஒருவருக்கொருவர் எதிர்பார்ப்பதையும் தெளிவாக கூற அனுமதிக்கிறது MEMORANDUM OF UNDERSTANDING. ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை உருவாக்குவது ஒவ்வொரு தரப்பினரும் ஒரு முழுமையான சட்டப்பூர்வமாக பிணைக்கப்பட்ட ஒப்பந்தத்தின் நுழைவதற்கு முன்பு எந்த ஒரு சர்ச்சையையும் தீர்க்க உதவும். இதுதான் வந்து MEMORANDUM OF UNDERSTANDING என்று கூறுவார்கள். MEMORANDUM OF அண்டர்ஸ்டாண்டிங்கில் எப்பொழுது வந்து கான்ட்ராக்டாக மாறும் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். MEMORANDUM OF அண்டர்ஸ்டாண்டிங்கில் லீகல் பைண்டிங்கிறது இருக்காது. லீகல் பைண்டிங் அதாவது MEMORANDUM OF அண்டர்ஸ்டாண்டிங்கில் லீகல் பைண்டிங் என்று ஒரு சரத்து, ஒரு வாசகம், ஒரு கிளாஸ் வந்து கொடுக்கப்பட்டிருந்தால் அது வந்து லீகல் பைண்டிங்கில் சேர்ந்துவிடும். அல்லது MEMORANDUM OF அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொடுத்தல் வாங்கல், பணம் கொடுத்தல் பணம் வாங்குதல், அதாவது ஒருவரை ஒருவர் பூர்த்தி செல் செய்வது, அதாவது அதான் பணத்தை கொடுப்பது பணத்தை வாங்குவது, அக்செப்டன்ஸ் இருந்தால் அது MEMORANDUM OF அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தாலும் அது கான்ட்ராக்டாக மாற்றப்படுகிறது. அப்பொழுது அதுக்கு ஒரு லீகல் பைண்டிங் வருகிறது. லீகல் பைண்டிங் வந்து விட்டால் அதை நாம் வழக்குகளுக்கு எடுத்து செல்லலாம். மற்றும் MEMORANDUM OF அண்டர்ஸ்டாண்டிங்கில் வெறுமனையாக இலக்குகள், நோக்கங்கள், அதனுடைய அடிப்படைகள் இவற்றை கூறியிருந்தால் அது லீகல் பைண்டிங்கில் வராது. கான்ட்ராக்ட் கான்ட்ராக்டிற்கு ஒரு அடித்தளமாகத்தான் MEMORANDUM OF UNDERSTANDING வந்து செயல்படுகிறது. அப்படிங்கிறது தான் வந்து MEMORANDUM OF அண்டர்ஸ்டாண்டிங்கில் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. அதாவது நிறைய பேருக்கு தெரியாது, இது வந்து கம்பெனிஸில் யூஸ் பண்ணுவாங்க, சர்வதேச பரிமாற்றங்களை யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் நிறைய செய்தி பார்த்து தான் தெரிஞ்சிருக்கும். நம் நாட்டிற்கும் பிற நாட்டிற்கும் இல்லது அல்ல அல்லதென்றால் நம் மாநிலத்துக்கும் பிற மாநிலத்துக்கும் நம் மாநிலத்துக்கும் பிற நாட்டிற்கும் ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அது MEMORANDUM OF UNDERSTANDING சொல்லுவாங்க. முதல்வர் கையெழுத்து போடுவார், அது இலாக்காவுடைய மந்திரி கையெழுத்து போடுவார், அதே மாதிரி வெளிநாட்டவர்களுடைய தரப்பினரும் கையெழுத்து போடுவாங்க. இதில் வந்து அதுதான் MEMORANDUM OF UNDERSTANDING என்பது லீகல் பைண்டிங் சொல்லி எந்த ஒரு கிளாஸும் இல்லை அப்படின்னா அது வந்து லீகல் பைண்டிங் கிடையாது. அது ஒரு அடித்தளம் மட்டுமாக நம் கருதப்படுகிறது. மற்றும் கொடுத்தல் வாங்கல் சம்பந்தமாக அதில் எழு எழுதியிருந்தால் பணம் கொடுப்பது வாங்குவது சம்மந்தமாக எழுதியிருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக லீகல் பைண்டிங்கில் வந்துவிடும், அது கான்ட்ராக்டாக கன்வெர்ட் ஆகிவிடும். இந்த எதுவுமே இல்லாமல் வெறும் நோக்கங்கள், மக்களுடைய நலன்கள், அடிப்படைகளை வந்து MEMORANDUM OF UNDERSTANDING எழுதியிருந்தால் லீகல் பைண்டிங் எதுவும் இல்லாமல் அது வந்து ஒரு கான்ட்ராக்டிற்கு முன்னோடியாக அடித்தளமாகத்தான் இருக்க வேண்டும். இதுதான் MEMORANDUM OF UNDERSTANDING சொல்லுவாங்க. இது வந்து ஒரு டாக்குமெண்டேஷனில் ஒரு முக்கியமான ஒரு டாக்குமெண்டேஷன். இது நிறைய கம்பெனிஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க MEMORANDUM OF UNDERSTANDING. இதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன், அதனால் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் வந்து இந்த எக்ஸ்பிளனேஷன் பிடிச்சிருந்தது, இந்த டீச்சிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது இந்த MEMORANDUM OF UNDERSTANDING பற்றி அப்படின்னா, நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபேஸ்புக்கில் எல்லாரும் உங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். வியூ பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து till the starting to till the end வரைக்கும் வந்து நீங்கள் அதை சட்டத்தை பார்த்தா தான் உங்களுக்கு பு புரியும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு புரிய வராது. ஒரு சிலருக்கு வந்து ஒரு தடவை பார்த்தாலும் புரிய வரல அப்படின்னா திரும்பி மறு தடவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரிய வரும். ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ தவறுகள் இருந்தாலோ நீங்கள் இந்த கமெண்டில் வந்து போடலாம், அதை நம்ம வந்து திருத்தப்படுவோம். மிக்க நன்றி, வணக்கம்.